Hello friends, welcome to Ashukutty vlog. இன்றைக்கி நாங்கள் சென்னை அண்ணா நகரில் லொக்கேட் ஆன அமைந்தகரை காய்கறி சந்தைக்கு தாங்க போகிறோம். வாங்க போகலாம். என்னோடய சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தால் என்னோடய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரிப்ஷனையும் போட்டுக்கோங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் ரைட் ஹேண்ட் சைடில் ஃபஸ்ட்டு ஷாப்பே பார்த்தீங்கன்னா மேங்கோ சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்டோட செகண்ட் ஷாப் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட எப்போவுமே டொமேட்டோ அண்ட் ஆனியன் மட்டும் தாங்க வச்சுருப்பாரு. இவர்கிட்டயே நீங்கள் பை பண்ணிக்கலாம். அப்புறம் தேர்ட் ஷாப் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் இவர்கிட்ட தாங்க நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரு 2 இயர்ஸாக வாங்கிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், விலையும் கம்மியாகவே இருக்கும். சம்டைம்ஸ் விலை இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி விலை சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நீங்கள் ஒரு 20 ருபீஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு வெஜிடபிள்ஸ் வாங்கிக்கலாங்க. ஐ மீன் ஒரு காய் வந்து வாங்கிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வாங்க போகிறீங்கன்னா ஒரு 20 ருபீஸ் இருந்தாலே கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்டாலுமே அவங்க கொடுப்பாங்க. ரொம்ப ரேட் அதிகமாகலாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஷுக்குட்டி கூட ஒரு வெஜிடபிள்ஸ் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்காரு, அவருக்கு அது வேணும்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் அதையுமே இப்போ பை பண்ண தான் போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பாட்டி தாங்க ஒரு சூப்பரான பாட்டிங்க. உங்களோட கடையை நான் வீடியோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே பாட்டி ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க. என்னையும் டிவியில் வருமாங்க அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக வரும் பாட்டி நான் சொன்னேன்.